அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் மூணாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, ஆடி பதினெட்டு, ஆடி பெருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல அற்புதமான சேர்க்கையும் நமக்கு இருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல அவசர பண தேவை இருக்கிறவங்க இன்னைக்கு நைட்டுக்குள்ள இப்ப நான் சொல்ல போற படத்தை பார்த்து இப்ப நான் சொல்ல போற வார்த்தையை மட்டும் நீங்க சொன்னாலே போதும், உங்க தேவைக்கு, அதாவது அவசர தேவைக்கான பணம் நிச்சயமா உடனடியா உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, அது மட்டும் இல்லாம வருஷத்துக்கு ஒரு முறை மட்டுமே வரக்கூடிய ஆடிப்பெருக்கு இன்னைக்கு நமக்கு இருக்கு. இது காவேரி தாய்க்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கக்கூடிய அற்புதமான நாள். அது மட்டும் இல்லாம இந்த நாள்ல நாம செய்யக்கூடிய வழிபாட்டுக்கும் பரிகாரத்துக்கும் கை மேல நமக்கு பலன் கிடைக்கும். அக்ஷய திருதிக்கு நிகரான பலன்களை இந்த நாள் நமக்கு அள்ளி கொடுக்கும்னே சொல்லலாம். தங்கம் வெள்ளி வாங்குறதுக்கு ஏற்ற நாள் இந்த நாள். அடுத்ததா இந்த நாள்ல நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய மைத்ரேய முகூர்த்தமும் நமக்கு இருக்கு. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துக்கான பதிவு ஏற்கனவே நம்ம சேனல்ல நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். அதே மாதிரி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி இந்த நாள்ல ரெண்டு அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு அமைஞ்சிருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யக்கூடிய எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு இப்ப நான் உங்களுக்கு சொல்றேன். இன்னைக்கு ஆகஸ்ட் மாசம் எட்டாவது மாசம், இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகை ஒன்பது. அதே மாதிரி இப்ப இருக்கிறது இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகை ஏழு. அந்த வகையில எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இது அவசர பண தேவையை பூர்த்தி செய்யறதுக்காக மட்டும் இல்லாம அபரிமிதமான பணத்தையும் இந்த ஏஞ்சல் நம்பர் நமக்கு ஈர்த்து கொடுக்கும். அடுத்ததா செவன் எயிட் ஒன்னுன்ற ஏஞ்சல் கேஷியலோட நம்பரும் இன்னைக்கு நமக்கு தேதியிலேயே வருது. ஏஞ்சல் கேஷியலை பத்தி தொடர்ந்து ஒரு வருஷத்துக்கு மேல நம்ம சேனல்ல மட்டும்தான் நான் உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். நித்திகா தேவதை எந்த அளவுக்கு பணத்தை வாரி கொடுப்பாங்களோ அந்த அளவுக்கு ஏஞ்சல் கேஷியலும் நமக்கு பணத்தை வாரி கொடுப்பாருன்னே சொல்லலாம். அந்த வகையில இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இந்த வருஷம் இருபத்தி ஐந்தாவது வருஷம், இதோட கூட்டுத்தொகை ஏழு. அடுத்ததா இந்த மாசம் எட்டாவது மாசம், இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இது சூரிய பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சூரிய பகவானுக்குரிய நம்பர் ஒன்னு. அந்த வகையில செவன் எயிட் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இந்த ஏஞ்சல் கேஷியல் நமக்கு பணத்தை வாரி கொடுக்கறதோட மட்டும் இல்லாம நம்ம வேண்டுதல்கள் உடனடியா நிறைவேறதுக்கு தேவையான உதவிகளையும் வழிகளையும் நமக்கு காமிப்பாரு.
அந்த வகையில எயிட் நைன் செவன்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் செவன் எயிட் ஒன்னுங்கிற ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் ரெண்டும் ஒன்னா சேர்ந்து வர்றதே அற்புதமான அமைப்பு. அதுலயும் ஆடி பதினெட்டு நாள்ல வரக்கூடிய இந்த சேர்க்கை கூடுதல் சிறப்பு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி நம்ம சேனல்ல தொடர்ந்து நான் உங்களுக்கு பதிவுகளை கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு குளிக்கிறதுக்கு முன்னாடி இத சொல்லிட்டு குளிச்சாலே போதும், ஏழேழு ஜென்ம பாவம் நீங்கும், புண்ணியங்கள் சேர ஆரம்பிக்கும்னு சொல்லி ஒரு அற்புதமான பரிகாரத்தை பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோல நான் சொல்லியிருக்கேன். இன்னைக்கு மத்தியானம் நமக்கு மைத்ரேய முகூர்த்த நேரம் வருது. இந்த மைத்ரேய முகூர்த்த நேரத்துல இத கையில எழுதினாலே போதும், உங்களுக்கு கோடி ரூபாய் கடன் இருந்தாலும் அது முழுமையா அடையும், பணமும் சேர ஆரம்பிக்கும்னு சொல்லி இன்னொரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி இன்னொரு வீடியோல சொல்லியிருக்கேன். இந்த ரெண்டு வீடியோவோட லிங்கையும் இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லயும் மேல ஐகார்ட்லயும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இப்போ இந்த பதிவுல நாம எதை பத்தி பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, அவசர பண தேவை இருக்கிறவங்க தவறாம இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க. அது மட்டும் இல்லாம பண தேவைகள் இருக்கிறவங்களும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். பணம் சம்பந்தப்பட்ட கஷ்டங்களும் பிரச்சனைகளும் அனுபவிச்சுட்டு இருக்கிறவங்களும் பணவரவு அதிகரிக்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது உங்களுக்கு கடன் பிரச்சனையே இருந்தா கூட கடன் தீரணுங்கிறதுக்காக இந்த பரிகாரத்தை செய்யாம பணவரவு அதிகரிக்கணுங்கிற வேண்டுதலுக்காக இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த நாள்ல நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், அதே மாதிரி ஆபீஸ்ல இருந்து கூட நீங்க செய்யலாம். எந்த விதமான கட்டுப்பாடுகளும் நமக்கு கிடையாது. ஒரே ஒரு விஷயம் எப்பயுமே நான் சொல்ற மாதிரி நம்பிக்கை. நம்பிக்கை இல்லாதவங்க எவ்வளவு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை செஞ்சாலும் பலன் கிடைக்காது. நம்பிக்கை இருக்கிறவங்க எளிமையா ஏதாவது ஒரு பரிகாரத்தை செஞ்சா கூட அதன் மூலம் உடனடியா உங்களுக்கு பலன் கிடைக்கும். சரி, இப்ப இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா எந்த ஒரு பொருளும் தேவை கிடையாது. இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய படத்தை பார்த்துக்கிட்டு நான் சொல்ல போற வார்த்தையை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். இந்த பரிகாரத்தை இன்னைக்கு எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இந்த நாள் ஃபுல்லா எப்ப வேணாலும் செய்யலாம். ஏன்னா இன்னைக்கு நமக்கு தேதியில eight nine seven seven eight one இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரோட சேர்க்கையும் இருக்கிறனால எந்த நேரத்துல இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சாலும் உங்களுக்கு கை மேல பலன் நிச்சயமா கிடைக்கும். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு முன்னாடி உங்க முகம் கை காலை கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி மூன்று முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட உங்களுக்கு எவ்வளவு பண தேவை இருக்கோ அதை சொல்லுங்க. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அவசர பண தேவை இருக்குன்னா அந்த தேவை என்னவோ அதை கேளுங்க.
நீங்க கஷ்டத்தை சொல்லி பணத்தை எப்பயுமே கேட்காதீங்க. கடன் பிரச்சனை இருக்கு, கடன்காரங்க உங்க வீட்டுல வந்து உங்ககிட்ட பணத்தை கேட்டா கூட எனக்கு கடனை கட்டணும், அசிங்கமா இருக்கு, எனக்கு இவ்வளவு பணம் வேணும் அப்படின்னு கேட்காதீங்க. எனக்கு இவ்வளவு பணம் வேணும், இவங்களுக்கு இவ்வளவு பணத்தை நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க பணத்தை கேளுங்க. அதே மாதிரி இப்படி நீங்க கேட்கக்கூடிய பணம் நியாயமான முறையில இருக்கணும். எடுத்த உடனே ஒரு கோடி ரூபாய் வேணும், பத்து கோடி ரூபாய் வேணும் இப்படியெல்லாம் கேட்டா கண்டிப்பா கிடைக்காது. நியாயமா உங்களுக்கு எவ்வளவு பணம் வரணும்னு நினைக்கிறீங்களோ அந்த பணத்தை இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க கேளுங்க. எப்பயுமே நாம கேட்கக்கூடிய வேண்டுதலையும் பணத்தையும் அள்ளி கொடுக்கறதுக்கு பிரபஞ்சம் தயாரா தான் இருக்கு. பிரபஞ்சம் நம்ம எல்லாருக்குமே ஃபேவரா தான் இருக்கு. ஆனா அதை கெடுத்துக்கிறது நம்ம தான். நாம எப்படி கேட்கிறோம், அதுக்கப்புறம் நாம என்ன செய்யறோம், நாம செய்யக்கூடிய செயல்கள், இது எல்லாம் தான் நம்ம வேண்டுதலுக்கான பலன் கிடைக்குமா இல்லையாங்கிறத தீர்மானிக்குது. அதனால முடிஞ்ச அளவுக்கு எதிர்மறையான வார்த்தைகளை பயன்படுத்த வேண்டாம். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான பணத்தை நியாயமான முறையில கேட்டதுக்கு அப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய எனர்ஜி சர்க்கிளை ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்க பாருங்க. இந்த எனர்ஜி சர்க்கிள் நமக்கு இருக்கக்கூடிய அவசர பண தேவையை பூர்த்தி செய்யும். சாதாரண ஒரு நாள்ல இந்த எனர்ஜி சர்க்கிளை பார்த்தாலே அவசர தேவைக்கான பணம் நிச்சயமா கிடைக்கும். அதுலயும் இன்னைக்கு நமக்கு ஆடி பதினெட்டு இருக்கு. அடுத்ததா eight nine seven seven eight one இந்த ரெண்டு ஏஞ்சல் நம்பரோட அற்புதமான சேர்க்கையும் அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல இந்த எனர்ஜி சர்க்கிளை நாம பார்க்கும்போது இது இன்ஸ்டன்டாவே நமக்கு ரிசல்ட்டை கொடுக்கும். இந்த எனர்ஜி சர்க்கிளை பார்த்துக்கிட்டு அந்த எனர்ஜி சர்க்கிள்ல நடுவுல கொடுத்திருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. நிறுத்தி நிதானமா சொன்னா போதும். அந்த எனர்ஜி சர்க்கிள்ல இருக்கக்கூடிய ஸ்விட்ச் வேர்டை நான் தனியாவே உங்களுக்கு ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கேன். இப்ப நானும் உங்களுக்கு சொல்லி காமிக்கிறேன். Bear, wolf, bring, divine, speed, light, count, with, owl, squirrel, wisdom. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Bear, wolf, bring, divine, speed, light, count, with, owl, squirrel, wisdom. இதுதான் அந்த ஸ்விட்ச் வேர்டு. அந்த எனர்ஜி சர்க்கிளை பார்த்துக்கிட்டே இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. அஞ்சு நிமிஷத்துல இருந்து பத்து நிமிஷம் வரைக்கும் இந்த படத்தை பார்த்துக்கிட்டே இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க சொல்லுங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.